நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப இரண்டு நாட்களா வந்து பெரு பெரிய விவகாரமா போயிட்டு இருக்கிறது கே அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய ஊழல் சம்பந்தமான விவகாரம் தான். அதாவது தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில கிட்டத்தட்ட ஒவ்வொரு பேருக்கும் பணியார் பணியமர்த்தும் வகையில முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஆஹ் லஞ்சம் வாங்கியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது திமுக அரசு இந்த விவகாரத்தை எப்படி கையாள போகிறது?
இல்ல, திமுக அரசு இப்ப வரைக்கும் கையாண்டு இருக்கிற விதத்துல நமக்கு ரொம்ப ஆச்சரியம் அளிக்குது. ஏன்னா கே என் நேரு அவர்களுக்கு இவர்கள் இவ்வளவுதான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு ஒரு பிரைமரி என்கொயரியா இருந்தாலுமே கூட, ஏன்னா இப்போ அமலாக்கத்துறை வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க, அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலை. அவங்க டிஜிபி கிட்ட ஒரு எஃப்ஐஆரை போடுங்க, எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா நாங்கள் வந்து விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறதா அவங்களுடைய இப்போதைக்கான ஒரு பொசிஷனா இருக்குது. இந்த விவகாரத்தை பத்தி இன்றைக்கு ஐயா கே நேரு ஒரு பேட்டி கொடுக்கும்போது, நான் எந்த தவறும் பண்ணல, இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு ஜாபும் நேர்மையா நேர்த்தியான முறையில் நாங்கள் பண்ணிருக்கிறோம்னு அவர் சொல்றாரு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நூத்தம்பது பேரும் கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்குன்றாங்கம்மா. நூத்தம்பது பேரு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு பேர்ல காசை கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது, செல்போன் வழியா. இப்ப எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹவாலா டிரான்சாக்ஷன் சொல்றாங்க. நீங்க சிவாஜி படம் பார்த்துருப்பீங்க. இந்த ஹவாலா டிரான்சாக்ஷனுங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்க தான் ஒரு ஏஜென்ட்டுமா, நீங்க தான் வந்து என்ன சொல்றீங்கன்னா, நான் பணம் தரேன், நீங்க எனக்கு பணத்தை கொடு, நான் உனக்கு வேலையை கொடுத்துறேன்னு சொல்றீங்கன்னா, பத்து ரூபாய் நோட்டு ஒன்று வாட்ஸ்அப்ல அனுப்புவீங்க. ஒரு பத்து ரூபாய் நோட்டு, அந்த பத்து ரூபாய் நோட்டுல இருக்க சில நம்பர்லாம் இருக்கும். அதை வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க அதை காமிக்கும் போது, ஆ ஓகே இந்த ஆள் தானே, ஓகே பணத்தை கொடுத்துறேன்னு அது அப்படியே இந்த பக்கமா வந்துடும். ஸோ மேட்டர் என்னன்னா, ஒரு ஹவாலா நெட்வொர்க் வழியாகத்தான் இந்த நூற்றம்பது பேருக்கும் பணத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அப்ளை பண்ணதே ரெண்டு லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. அப்ப அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு தொடர்பு இருக்குது.
ம்.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விசாரிக்கப்படும், மற்றவர்கள் விசாரிக்கப்படுவாங்க, விசாரிக்கப்படும் உண்மை வெளியில வரும். இப்ப நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லையா, ரியாக்ஷன், அது ரொம்ப சாஃப்டா தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் என்ன நடந்துச்சு? எதுவும் நடக்கல. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு அரசே கொந்தளிச்ச மாதிரி இருந்துச்சு. எப்படி? ஒரு பக்கம் முதலமைச்சர் வீடியோ போடுவாரு, ஒரு பக்கம் மத்தவங்க அறிக்கை விடுறாங்க, ஒருத்தவங்க எதிர்கட்சி கூட்டணி கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணாங்க.
அப்புறம் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்?
கே நேருன்னு தக்காளி தொக்கா அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவர் மட்டும் ஏங்க என்னங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்ப கே நேரு விவகாரத்துல திமுக கொஞ்சம் சுணக்கமா தான் இருக்கிறாங்க. பெருசா அவங்க வந்து எந்த ரியாக்ஷனும் பண்ணிக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வருங்கால கட்டங்கள்ல திமுக பாஜகவோடு சில பல விவகாரங்களை கொஞ்சம் ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றதுக்கு தயாராகிறாங்க. எலெக்ஷன் நெருங்குற நேரம் அப்படிங்கிறதுனால அமலாக்கத்துறை தன்னுடைய சகல விதமான அதிகார பலங்களையே காமிக்கும். அது காண்பிக்கும் போது நீங்க நேர்த்தியானவரா நேர்மையானவரா இருந்தீங்கன்னா அமலாக்கத்துறை சிக்க மாட்டீங்க. ஏன்னா தப்பு பண்ணாதானே நீங்க வந்து மாட்டுறதுக்கு, தப்பு பண்ணலைன்னா நீங்க மாட்ட மாட்டீங்க. அப்ப தவறு செய்தவர்களை குறிவைக்கிறது இடி அப்படிங்கிறத எங்க விவகாரமாக இருக்கிறது. அந்த வகையில கே என் நேரு அவர்களை வந்து திமுக வந்து எப்படி காப்பாற்ற போறாங்க, அல்லது காப்பாற்ற முயற்சியாவது எடுப்பாங்களா? ஏன்னா செந்தில் பாலாஜி வீடியோ போட்டார், அறிக்கை விட்டார், ஆர்ப்பாட்டம் நடத்தினா நமக்கு எதுவுமே பரலையேங்கிற எண்ணம் கே என் நேரு ஆதரவாளர் வந்து இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம செய்திகள் சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் எதிர்கட்சிகள் இதை இன்னுமே போதுமான அளவுக்கு வந்து இதை மக்கள் வந்து கொண்டு போன மாதிரி தெரியல. அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் பேசுறாங்க. கிரவுண்ட் லெவல்ல அவங்க போய் அதை ரீச் அவுட் பண்றதுக்கான வேலைகளை வந்து இன்னும் அவங்க துரிதப்படுத்தணும். அப்படி பண்ணாங்கன்னா தான் அவங்களுடைய பாலிடிக்ஸுக்கு அது வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா கே என் நேரு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு இந்த காலகட்டத்துல பல்வேறு பதவிகளுக்கு இதே அண்ணா பல்கலைக்கழகத்துலதான் நடந்தது, இந்த பணியிடங்களுக்கான தேர்வு வந்து நடந்தது. அதனால எங்களை மட்டும் வந்து நீங்க சொல்லக்கூடாது, இதற்கு நாங்க மட்டும் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
மேட்டர் என்னன்னா, அந்த காலகட்டத்துல இதே போல பணத்தை வாங்கிட்டு பண்ணிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? அதாவது கேள்வி சந்தேகம் இருக்கா? இப்போ விவகாரம் என்ன, அந்த இடியோடைய லெட்டர் நம்ம பார்க்கும்போது அந்த இடி லெட்டர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு பேங்க் ஃப்ராடை பத்தி நாங்கள் விசாரிக்க போனோங்க. இந்த பேங்க் ஃப்ராடை பத்தி விசாரிக்க போகும்போது தான் எங்களுக்கு தெரியுது இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் அப்படிங்கிறது தமிழ்நாடு நடந்திருக்குது. அப்ப அதே மாதிரிதான் இது நடந்திருக்குதுங்கிறத அவங்க குற்றம் வைக்கிறாங்க. இந்த முறையும் அண்ணா யூனிவர்சிட்டி பண்ணிருக்குது, இதுக்கு முன்பாகவும் பண்ணிருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுகிறது இல்லை. ஆனால் இந்த முறை அண்ணா பல்கலைக்கழகத்தின் மேல ஏற்கனவே பலவிதமான புகார்கள் அப்படிங்கிறது அடுக்கடுக்கா இருந்துச்சா இல்லையா?
உம் இருந்துச்சு.
பல விவகாரங்கள் அவங்க மேல முறைகெடுப்புகள் இருந்துச்சா இல்லையா? அப்ப இது அவங்க சந்தேகப்படும் போது சந்தேகம் வலுக்கிறது, பண்ணிருப்பாயா இவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. அப்ப அதை களைய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்முடைய அரசுக்கு தான் இருக்குது. அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்ப பிரதமர் மோடி அவர்கள் நேற்று பீகார் பிரச்சாரத்தின் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீகார்ல உழைக்கும் மக்கள்லாம் தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசு துன்புறுத்துவதாக சொல்றாரு. நேத்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அந்த பிரச்சாரத்துல. ஆனா பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஆஹ் உலகின் மூத்த மொழி தமிழ் தான், தமிழை வந்து அனைவரும் வந்து கத்துக்கணும், தமிழர்களிடமிருந்து எல்லாத்தையும் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது முரணா இருக்கு. இப்ப பிரச்சாரத்தின் பீகார் பிரச்சாரத்தின் போது இந்த மாதிரியான கருத்தையும் சொல்றாரு.
இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய முகத்திரையை கிழித்து காண்பித்திருக்கிறார் தான் யார் அப்படின்னு இந்த உலகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு குறிப்பா. எந்த இடத்துல போறோமோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைய அல்லது இல்லாத ஒரு விவகாரத்தை இருப்பதை போல தோற்றமளித்து அதை பூதாகரமாக்குவது அப்படிங்கிறது நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவினருக்கும் கைவந்த கலை, கைவந்த கலை. இப்ப நான் என்ன கேட்கிறேன், பீகாரிகளை தமிழர்களும் தமிழ்நாடும் அவமானப்படுத்துது அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நீங்க செல்லும் இடமெல்லாம் சிறுபான்மையின மக்களையும் தலித்து மக்களையும் குறி வச்சு மிக மோசடித்தனமாக மிக மோசமாக நடந்துக்கிறீங்களே அப்படின்னு உங்க தொடர்ச்சி விமர்சனம் இருக்கு. அவங்களுடைய பதில் என்ன? முதல்ல நீங்க சொல்ற விவகாரமே முதல்ல தவறான விவகாரம். இங்க தமிழ்நாட்டுல பீகாரிகளை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வேணா சொல்லுங்க. பீகார் சமூக மக்களுக்கு, பீகார் மாநில மக்களுக்கு இங்க துன்புறுத்தலாம் நடக்கல. அவங்க வராங்க, வேலையை பாக்குறாங்க, போறாங்க, அவங்க பாட்டு செழிப்பா இருக்கிறாங்க. செழிப்பானா என்ன, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கிறாங்க. அவங்கள போய் பைட் எடுத்து பாத்தீங்களா நீங்க? தமிழ்நாடு எங்களுக்கு சொர்க்க பூமிங்கிறாங்க. உண்மையிலேயே நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, தைரியம் இருந்தா, பீகாரிய மக்களே நீங்க பீகாரிலேயே இருங்க, நாங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், நாங்க உங்களை படிக்க வைக்கிறோம், நாங்க உங்களுக்கு கல்வி கொடுக்கிறோம், நாங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறோம்னு பேசி இருக்கணும். அதற்கு திராணி இல்லாத பாஜக, அதற்கு தெம்பில்லாத பாஜக தமிழ்நாட்டை குறி வைக்கணும் அல்லது தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க பூரணும் அப்படிங்கிறதுக்காக கொச்சையான அரசியலை கையில் எடுக்கிறது. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருந்தார். அதை பதிலடி எல்லாருமே ஒத்துக்கணும்ன்றாங்க, எல்லாருமே அதை பண்ணணும்.
பிரிவினையை ஏற்படுத்த பாக்குறாரு,
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, உண்மையிலேயே பிரிவினையை ஏற்படுத்தி பிரிவினையிலேயே குளிர் காய்ந்து பிரிவினையிலேயே தன்னுடைய கட்சி நடத்தக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான். இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அப்படி பண்ணக்கூடியவருக்கு எப்ப பார்த்தாலும் இதே சிந்தனை தான் இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா தமிழ் தமிழர்னு பேசுறது, அது இதுக்காக வெறும் ஓட்டுக்காக. நான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒருவேளை நரேந்திர மோடிக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தா, ஆனா தமிழ்ல பேசியிருந்தாருன்னா ஏதாவது தப்பு நடந்திருக்கும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அப்படியான ஒரு நபர் தன்னுடைய நா வன்மையால பேச்சு ஆற்றலால எதை வேணா வரணும்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த பருப்பு வேகாது. எப்படி தமிழர்கள் வந்து பிரிவினை பார்க்கறாங்க, தமிழ்நாடு வந்து இந்த மாதிரி பேசுது, பீகாரி பீகாரி பீகாரினா கொச்சையான சொல்லு மாதிரி மாத்துறாங்கன்னு யார் சொன்னது? யார் சொன்னது? நீங்க வந்து ராகுல் காந்தியை பத்தி பேசாத பேச்சா? நீங்க அம்மையார் ஆஹ் மம்தா பானர்ஜியை பேசாத பேச்சா? நீங்க சுத்தி இருக்கிற எல்லாரையுமே மிக மோசமா தான் பேசியிருக்கிறீங்க. நீங்க வந்து பிரிவினையை பத்தி நீங்க பேசுறீங்களா? முதல்ல ஏங்க அவர் அண்மையில கூட சொன்னாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது ராகுல் காந்தி காங்கிரஸும் கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னா இவங்க நம்ம எதிரிகளுக்காக அறிக்கை விட்டுருக்காங்கன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு. எதிரிகள் யார் சொன்னார் அவரு? அந்த கூட்டணிக்காக உழைச்ச, அந்த கூட்டணிக்காக வேலை பார்த்த தமிழருவி மணியன் நம்முடைய பேட்டியிலேயே அதை வருத்தத்தை பதிவு பண்ணாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது பாஜக வளர விடாது சொன்னாரா இல்லையா? அப்ப நீங்க தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக, குறிப்பிட்ட இன மக்களுக்கு எதிராக வெறுப்புணர்வு வளர்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க தமிழ்நாட்டை பார்த்தோம் தமிழர்களை பார்த்தோம் நீங்க வந்து வேறுபாடு பாக்குறீங்கன்னு சொல்றது வந்து நகைப்புக்குரிய ஒரு விவகாரமா இருக்குது. இப்ப நரேந்திர மோடியும் பாஜகவும் பண்ணக்கூடிய வெறுப்பு அரசியலை மத்தவங்க பண்ற மாதிரி காண்பிச்சுட்டு சொன்னோம்னா மக்கள் நம்பிடுவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா இப்ப இவ்வளவு தூரம் எக்ஸ்ட்ரீம் ஏன் போறாருன்னா, பீகார்ல வந்து ஏதோ நடக்குது. தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் இந்த இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க, வாக்குறுதிலாம் கொடுத்துருக்குறாங்க. எங்க நமக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு அச்சத்தின் வெளிப்பாடின் காரணமா, பயத்தின் வெளிப்பாடின் காரணமா அந்த பேச்சை பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நீங்க இவ்வளவு தூரம் போய் பேசணும்? தமிழ்நாட்டை குறி வச்சு ஏன் இப்ப அங்க பேசுறீங்க? அப்ப என்னன்னா உங்களுக்கு வேற ஆப்ஷன் அங்க கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல உங்களுக்கு. அப்ப இந்த மாதிரி வந்து பேச்சுக்களை பேசுறாரு. வருமா நாளைக்கு தமிழ்நாடு நாள், நவம்பர் ஒன்னு. தமிழ்நாடு தமிழர்களுக்கும் தமிழ் இந்த தேசத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உரிய பாதுகாப்பை, கல்வியை, பொருளாதாரத்தை, வணிகத்தை, வேலை வாய்ப்பை, வாழ்வியல் சூழலை எல்லாருக்கும் கொடுத்துருக்குது தமிழ்நாடு. தமிழ்நாடுனால நம்ம உறுதி ஏற்க வேண்டிய விவகாரம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு தமிழருக்கு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. துவக்க நாள்ல இருந்து இன்றைய நாள் வரைக்கும் அதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் இங்கு வாழக்கூடிய மற்ற தேசிய இன மக்களும் தமிழ் தேசிய இனத்துக்குள்ளதான் வராங்க, தமிழ் தேசிய நாட்டுக்குள்ளதான் வராங்க. அவர் அடிச்சு விரட்டி இருக்கோமா? தப்பா பேசியிருக்கோமா? எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனா தமிழர்களை தான் நீங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உண்மையிலேயே நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம நுழையலாம், தமிழ்நாட்டுக்குள்ள போயிடலாம்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டை பத்தியும் தமிழர்களை பத்தியும் உண்மையை முதல்ல பேசணும். பிரிவினை பேசுறாங்க பாத்தீங்கன்னா அவங்க இப்படிலாம் பண்றாங்கன்னு தேவையில்லாத பதற்றமான ஒரு அசாதாரணமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய வகையிலான பேச்சை ஒரு பிரதமர் பேசலாமா? மோடி பேசலாமா அந்த மாதிரி? அப்பனா உங்க அஜெண்டால என்ன இருக்குன்னா, ஒரு எலெக்ஷன் வருதா ஒரு கலவரம் மூலக்கூடிய ஒரு கருத்துக்களை பகிரணும். தேவையான வார்த்தையா அதெல்லாம், தேவையில்லாத வார்த்தையா இல்லையா? ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் பாருங்க ஒரு ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. இந்த பிரதமர் நரேந்திர மோடியும் ஐயா அமித்ஷாவும் அல்லது பாஜகவும் இதை தான் பண்ணுவாங்க.
கடந்த தேர்தல்ல கூட ஒடிசால இந்த மாதிரி தான் பேசினாரு.
ஒரு தமிழனுக்கா உங்க வாக்கு அப்படின்னாரு. நீங்க ஜெயிங்க, என்ன வேணா பண்ணுங்க. அப்போ உங்க மண்டைக்குள்ள என்ன இருக்கு? மண்டைக்குள்ள என்ன இருக்கு? அப்ப இங்க பேசினா பிரிவினைவாதம், பாசிசம், இனவாதம்னு சொல்றீங்களா? அப்ப அங்க ஏன் நீங்க பேசுனீங்க?
அதுல கூட ஏதாவது லாஜிக்கா பேசியிருந்தா பரவாயில்ல, சாவியை பூட்டி வச்சிருக்கிறாங்க, அது தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு மோசத்தனமா பேசுனீங்க. அது எல்லாமே வந்து அப்படி பேசி அந்த உணர்வை தட்டி எழுப்பி ஓட்டுகளை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மலினமான உத்தி. அந்த மலினமான உத்தி அவங்களுக்கு சில இடங்களை வெற்றியை கொடுத்துருக்கலாம், பல இடங்களை அவங்கள அம்பலப்படுத்தி இருக்குது. அப்படித்தான் இந்த பீகாரில் பாஜகவை அம்பலப்படுத்த போகிறது நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்பு நான் சொல்றேன், அம்பலப்படுத்த போகிறது பாஜகவை. உண்மையிலேயே நிதிஷ்குமாரா அவங்க கழட்டி விட தான் போறாங்க. நிதிஷ்குமாரா கண்டுக்கவே போறது கிடையாது. நிதிஷ்குமார் இந்த அரசோட தூக்கி எறியப்பட போகிறார். அப்ப பாஜக தங்களுடைய அத்தனை விதமான ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழிச்சு தின்னு செரிக்க போகுது. அந்த இடத்துல தேஜஸ்வி போன்றவர் வந்து மேல ஏறி நின்று அதுக்காக வந்து அவங்க பல விதமான விஷயங்களை பண்றாங்க. அண்மையில அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தா நீங்க கூட பார்த்திருப்பீங்க. நான் வந்து கல்லை வந்து கொடுக்க போறேன், கல்லை வந்து நான் உணவா கொடுக்க போறேன், டாஸ்மாக் மதுபான மன்னிக்கணும் மதுபானங்களுக்கு பதிலாக கல்லை கொடுக்க போறேன்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறார். ஒரு ரூட் லெவல்ல இருந்து ஒரு பொலிட்டிஷியன் வந்து வரும்போது அவர் வாரிசு அரசியல் தான், அவர் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. பட் இன்னைக்கு டேக் ஓவர் பண்ணிட்டார் அவரு. அவங்க ஒரு அனுபவம் உருவாயிருச்சு. அப்ப அதை பண்ணும்போது கண்டிப்பா எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காங்க நான் பாக்குறேன். ஸோ மோடி அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தத்திற்குரியது, அருவருக்கத்தக்கது. அதை பாஜக திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் நல்லது. என்ன பிரிவினை பேசிட்டோம்? தமிழ்நாடு என்ன பிரிவினை பேசிருச்சு? வந்தாரையெல்லாம் வாழ வைக்குது தமிழ்நாடு, வந்தாரையெல்லாம் வாழ வைக்குது, வாழ வச்சது மட்டும் இல்லாம ஆள வைக்குது, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படிலாம் ஒரு சூழல் தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கும் போது நீங்க வந்து இப்படி பேசுறதுக்கு எப்படி சரியா வரும்?
சில மாதங்களுக்கு முன்பாக, இப்ப இல்ல சில நாட்களுக்கு முன்பாக கூட வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழர்களை தாக்கக்கூடிய ஒரு சம்பவம் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
அதாவதுமா அங்குன்றும் இங்குன்றும் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது.
ம்.
அதை நம்ம யாருமே வந்து தப்பு சொல்லலை. அதையெல்லாம் கண்காண் அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிலாம் பாத்தீங்கன்னா தமிழர்கள் ரொம்ப கொதிச்சு போயிருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கான்னு பாருங்க. தமிழர்கள் யாராவது எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் யாராவது வெறுப்போட பேசுறாங்களா? அட்டாக் எதுவுமே கிடையாது. இது மற்றவர் மாநிலத்தவர் யார் வந்தாலும் அரவணைச்சு ஏத்துக்கிட்டு பொறுமையா நிதானமா தான் கையாண்டுகிட்டு இருக்காங்க. எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு சில விஷயம் நடந்தாலே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களும் திட்டுவான் நம்மள, யோ என்னையா அப்படின்னு பேசுவான். இங்க முற்போக்கா பேசுறோம்னு சொல்லிட்டு தமிழர்களுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அது விஷயம் இல்லைம்மா. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நாம யாரையும் வெறுப்போடு அணுகுனது கிடையாது. தமிழர்கள் மேலதான் தொடர்ச்சியான வெறுப்பை இந்திய தேசியத்தை பேசுறவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வெறுப்புணர்வினுடைய ஒரு சின்ன வெளிப்பாடு தான், ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த வார்த்தைகள்னு நான் கருதுறேன்.
நேற்று நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்களும் வைகோ அவர்களும் செய்தியாளர் சந்திப்புல ஒன்றாக நின்று பேசியிருக்காங்க. இதுல வைகோ அவர்கள் வந்து சீமானை பாராட்டியும் பேசியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? சில பேர் வந்து நிறைய விமர்சனங்களும் வைக்கிறாங்க. இப்ப வைகோ அவர்களை சீமான் வந்து பலமுறை விமர்சிச்சு பேசியிருக்காரு, திட்டியிருக்காரு.
அவரும் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
உம் அப்புறம் எப்படி வந்து அவர் கூடயே நின்று பேசலாம் உம் கேக்குறாங்க.
ஆமா, அந்த மாதிரி கேட்கறாங்கன்றீங்க. இப்ப என்ன விஷயம்னா, அது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜையில் நடந்த ஒரு பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட்ல இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். திரு சீமான் பேச ஆரம்பிக்கிறாரு, துவங்குறாருன்னு நினைக்கிறேன். உடனே ஐயா வராங்க அப்படின்னு சொல்றாங்க. டக்குன்னு திரும்பி பார்க்கறாரு, வணக்கம் ஐயா அப்படின்னு பேசுறாங்க. அவர் கட்டி அணைக்கிறாரு. இன்னும் சில வார்த்தைகள் எல்லாமே சொன்னாரு. தமிழ்நாட்டில் லட்ச லட்ச மக்கள் இளைஞர்கள் மத்தியில தமிழ் உணர்வை தட்டி எழுப்பியவர் தம்பி சீமான், அவருடைய எண்ணங்கள் ஈடேறட்ட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி செந்தமிழன் சீமான் வாழ்த்துன்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இதுல என்ன வந்து உங்களுக்கு வந்து தப்பாயிருச்சு? இப்ப என்ன விஷயம்னா, நம்ம தமிழ் தேசியத்தை பேசுற ஒரு கேங்கும் இன்னொரு பக்கம் திராவிடம் பேசுற கேங்கும் கொள்கை ரீதியா மற்ற சில விவகாரங்கள் ரீதியா முரண்படலாம். பட் ரூட் லெவல்ல எங்க வந்து ஜாயின் ஆவாங்கன்னா ஆன்டி ஆரியம், ஆரியத்துக்கு எதிரான உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஒற்றை புள்ளி. மற்ற இன அடையாள அடையாள ரீதியாக தான் சில பேர் வேறுபாடுகள் உண்டு. என்னைய பொறுத்த நான் அப்படிதான் பாக்குறேன். அப்ப அந்த இடத்துல வைகோ வந்து சீமானை ஆதரிச்சு பேசுறாரா, seeman vaiko ஆதரிச்சு எப்படி பேசுறாங்க? உங்க கட்சி சூப்பரா நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்க கட்சி கொள்கை நான் வரவேற்கிறேன்னு வைகோ பேசினாரா? பேசவே இல்லையே. சீமான் அதை பேசினாரா? பேசவே கிடையாது. அடிப்படையில சீமான்ட்ட ஒரு பெரிய ஒரு நற்குணம் உண்டு. அதை கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பழகினவங்களுக்கு தெரியும். நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். பர்சனலா அவரை நீங்க போய் தனியா சந்திச்சு அவரை நம்ம வந்து உரையாடல் செய்யும் போது நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ற மாதிரியான அவரோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ரொம்ப ஈர்க்கும் விதமா பேசுவாரு. பர்சனலா அவங்களை ரொம்ப ஹம்பிளா வந்து இன்வைட் பண்ணுவாரு. உங்களோட அவர் ஏற்படுத்தக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, உங்களுக்கு உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், உங்களை பத்தி விசாரிக்கிறதா இருக்கட்டும், உங்கள்கிட்ட கதையாடல் பண்றதா இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல வச்சிரும். இப்ப அவர் போய் ஐயா வைகோ அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது சந்திச்சு பேச பேசிட்டு வந்தார், தெரியல, உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
உம் ஆமா.
அந்த அந்த விஷயத்த கேள்விப்படும் போது அந்த தம்பியை வந்து நம்மளை பார்த்தாருன்னு நினைக்கும் போது வைகோவுக்கு ரொம்ப பெருமிதமா இருந்திருக்குது. வைகோட கட்சி இன்னைக்கு எந்த நிலைமை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஐயா மாத்தி ஐயா வைகோட மதிமுக வந்து இன்னைக்கு ஒரு நெருக்கடியான சூழல் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் எப்படி வளர போறாங்கிறது தெரியல. அப்போ நமக்கு நம்மளோட இருந்தவர் அப்புறமா கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாநில கட்சியா மாறி இருக்கிறாரு, நாற்பது லட்சம் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னும் போது அது எல்லாத்தையும் தாண்டி அவரால் சரியோ தப்போ அவர் ஈர்க்கிறாரு, இளைஞர்களை ஈர்க்கிறாரு அப்படிங்கிறத வைகோ அவர்களுக்கு தெரியும். இது சில பேர் என்ன சொல்றாங்க, வைகோ வந்து பண்பாளர் அப்படின்றாங்க. ஆக்சுவலி சீமானும் வந்து அந்த பண்புல இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல வந்து அவரு அப்படி ரியாக்ட் பண்றாரு. நான் கூட நாம் தமிழர் கட்சிக்காரர்கிட்ட கேட்கும்போது எங்க அண்ணன் ஒரு மாண்பு கொடுனுங்க, அப்படிதாங்க பண்ணுவாரு அப்படின்னுவாங்க. ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து ஆரோக்கியமானதுன்ற. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி போனதே தப்பு, உன் மாண்புல தீய வைக்க, இதுல ஏன் பண்பு வேண்டி கிடக்குது, ராஜபட்ச கூட அப்படிதான் இப்ப நிப்பியா, அவ்வளவு தூரம் திங்க் பண்ண அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வைகோவுக்குன்னு ஒரு ரோல் இருக்குது. அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள் நமக்கு பிடிக்காமலா இருக்கலாம், அவருடைய தனிப்பட்ட விவகாரங்கள் பிடிக்காமலா இருக்கலாம், அவருடைய தமிழ் உணர்வு மிக்க பேச்சோ மற்ற விவகாரங்களோ நீங்க உதாசீனப்படுத்த முடியாது. அதை ஏன் நீங்க உதாசீனப்படுத்த நினைக்கிறீங்க?
ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் தான் மாமா, இவர் எங்க அண்ணன் பேசிட்டு போட்டான், என் தம்பி பேசிட்டு போட்டான் அப்படின்னு சொல்றாரே தவிர்த்து அவருக்கு எதிர்முனையா இருக்கிற கட்சிகள்லாம் வந்து இவரை பொருட்படுத்துற மாதிரியே இல்லையே சீமான் அவர்களை.
யார? திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த தோழர்கள் தொடர்ச்சியாக திரு சீமான விமர்சனம் பண்ணுவாங்க. டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இருக்கக்கூடிய மேடையிலேயே திரு சீமான விமர்சனம் பண்ணி பேசுறத டாக்டர் திருமாவளவன் பார்த்துட்டு தான் இருந்தாரு. அவர் எதுவும் தடுக்கல, அது பேசாதீங்க விடுங்கப்பா அவ்வளவு சொல்லல. அப்படிப்பட்ட டாக்டர் திருமாவளவன் அவர்களை அப்படிப்பட்ட டாக்டர் திருமாவளவன் அவர்களை ஒருத்தன் முறைச்சிட்டான் அதனால அவர் அடிச்சாரு அப்படின்னு சொல்லி உங்களை போன்ற ஒரு நிருபர் கேள்வி கேட்கும்போது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்னு பேசுனதுதான் சீமானோட இயல்பான குணம். சீமானோட இயல்பான குணங்கிறது இவர் பண்ணிட்டாரா நம்ம பேசக்கூடாது அப்பெல்லாம் கிடையாது. ஏங்க மாரிதாஸ் கைதியும் கண்டிச்சாரு, கிஷோர் கேசாமி கைதியும் கண்டிச்சாரு, சவுக்கு சங்கரையும் கண்டிச்சாரு, பெலிக்ஸ் இதையும் கண்டிச்சாரு. நாளைக்கு உங்களை பண்ணாலும் கண்டிப்பா என்ன பண்ணாலும் கண்டிப்பாரு. அவருடைய இயல்பான குணம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறவனுக்கு பக்கம் நிக்கணும், நம்ம அண்ணன் தான் அப்படிங்கிற குணம் தான் அவருக்கு இருக்கும். இப்போ வைகோ பார்த்தோம்னா என்ன ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா எல்லாரும் போய் ஏய் வா குத்து சொன்ன போலாம் அவன் சொல்லணுமா சீமானு? தப்பான அணுகுமுறைங்க. ஆயிரம் சொன்னாலும் வைகோ வைகோ தான், சீமான் சீமான் தான். அவங்க ரெண்டு பேருடைய பங்களிப்புங்கிறது இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்குது. அது என்னன்னா வைகோ போய் சீமானை பாராட்டினதை சில திராவிட கருத்துக்களால ஏத்துக்க முடியல. அவரை போய் எப்படி பாராட்டலாம், அவரை போய் எப்படி வந்து இப்படிலாம் பேசலாம்னு தனி மனித நட்பு உறவு அப்படிங்கிறத வளர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆக்சுவலாக அதுல சீமானுக்கு ஒரு பெரிய பங்கே உண்டு. அவர் வந்த பிறகு நிறைய பேரை வந்து மாமான்னு கூப்பிடுறது, அக்கான்னு கூப்பிடுறது, எங்க அத்தாச்சி தான், எங்க சித்தப்பா தான், அவர் கலாய்ப்பாங்க நிறைய பேர். அப்போ அதை ஒரு முறை பாராட்டினது யார் தெரியுமா? மறைந்த நடிகர் திரு விவேக் அவர்கள் தான் அதை பாராட்டினாங்க. ஒரு முறை ஒரு மேடையில தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள எதிரும் புதிருமாவே இருப்பாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது ஒரு கட்சி தலைவர் உள்ள வந்து எங்க அண்ணன், எங்க மாமா, எங்க சித்தப்பா அப்படின்னு பேசுனது வந்து எல்லாரையும் கொஞ்சம் என்ன ஒரு மாதிரி ஒரு வித்தியாசம் இல்ல, எல்லாம் ஒண்ணுதானே, சும்மா கட்சியா தானே வேறையா இருக்கும், ரைட், எல்லாரும் எதுக்காக உழைக்கிறோம், ஃபார் the people, அவ்வளவுதானே, ஓகே ரைட் அப்படிங்கிற உணர்வு அப்பதான் வந்துச்சு. அதை நிறைய பேர் அதை போய் ஷேர் பண்ணாங்க. அதை அப்ப அப்படியான நபர் தான் திரு சீமான். நீங்க இதுல வந்துட்டு வைகோ கூட எப்படி கட்டுப்பிடிக்கலாம், வைகோ கூட எப்படி வந்து முத்தம் கொடுக்கலாம்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க.
தனி மனித ரீதியான உறவு அப்படிங்கிறது வேறங்க. சிஎம் மீட் பண்ணா தப்பு, உதயநிதியை மீட் பண்ணா தப்பு, பொது வெளியில சொல்றேன், எல்லாருக்கும் முன்னாடி
ஒரு பக்கம் சீமான் அவர்கள் இந்த மாதிரி கடுமையா அஹ் எதிர்முனையில இருக்கக்கூடிய கட்சிகளை பத்தி விமர்சிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சுமூகமான உறவு மாமா தம்பி அப்படின்னு கூப்பிடுறதுனால மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படாதா?
குழப்பமே வராது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ அரசு எதிர்த்துட்டான், அடுத்து பப்ளிக்ல நடு சென்டர்ல ஒரு கோட்டை ஒண்ணு போட்டு ரெண்டு ஒரு பாக்ஸிங் கோட்டை போட்டு அடிச்சுக்க போறாங்க அப்படின்னு மக்கள் ஃபீலிங்ல இருப்பான். அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க. அம்மா, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்கம்மா, ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னொன்னு, அரசியல் ரீதியா நீங்க ஒரு அனுபவசாலியா இருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க கடந்து போயிடுவீங்க, ஏதாவது ஒரு விஷயமே கிடையாது. அப்ப என்னன்னா, ஒன்னு அடலசன்ட் ஏஜ்ல இருப்பாங்க, இன்னொன்னு தனி மனித வன்மத்துல இருப்பாங்க. இந்த ரெண்டுத்துல இருக்கிறவங்க நீங்க திருத்தவே முடியாது, அல்லது மாத்தவே முடியாது. அவன் கருத்தை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், எப்படி போகலாம், எப்படி பண்ணலாம். நீ நினைக்கிறதெல்லாம் ஒருத்தரால செய்ய முடியாதுங்கய்யா. நீ தனி மனிதனா இருக்கிற, நீ அமைப்புக்குள்ள இல்ல, நீ சிஸ்டம்குள்ளேயே இல்ல. நீ தனி மனிதனா இருந்துகிட்டு நீ ஆயிரம் விஷயம் பேசுவ, அது எல்லாத்தையுமே ஒரு கட்சியினுடைய லீடரா இருந்துட்டு பண்ண முடியாது. அது ஒர்க் அவுட் ஆகாது. அது நீ கிரவுண்டுக்கே இல்லை. நீ நீ தனி அறையில பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துட்டு ஏசியை போட்டுக்கிட்டு கேமரா பேசிக்கிட்டு இருப்ப, நீ சொல்றதை செய்யணுமா? அது ஒர்க் அவுட் ஆகாது தம்பி. நீ ஒரு அமைப்பு உருவாக்கு, கட்சி உருவாக்கு, கட்டு, அதுல போய் வேலை பாரு, தெரியும். அந்த காணொலியில பின்னாடியே துரைமுருகன் இருப்பாரு, சாட்டை துரைமுருகன் இருப்பாரு. சாட்டை துரைமுருகன் தான் வைகோ அவர்களை போல ஒரு இது போட்டு பயங்கரமா பேசி கலாய்ப்பாரு. ஓ புரட்சி புயல் வைகோ ஆ ஒண்ணு கலாய்ப்பாரு. அந்த துரைமுருகன் அவர்கள் அங்க இருக்கும்போது பாக்குறாரு. இப்ப விஷயம் என்னன்னா, காலம் பாருங்கன்ற, இவர்களை எள்ளி நகையாடிய மதிமுக, இவர்களை கிள்ளி தூர எறிய வேண்டும், திமுக அதிமுக சண்டை போட்டுக்கிடுங்க, தமிழக பெஸ்ட் ஒருத்தன் உள்ள வரான் விடாதீங்க அப்படின்னு பேசிய ஐயா வைகோ இன்றைக்கு தம்பி சீமானோட முயற்சி வெற்றி பெறட்டும்னு சொல்றாருன்னா காலம் எப்படி மாத்திருக்கு பாருங்க. காலம் ஒவ்வொருத்தரையும் மாத்துது. இப்ப இதுல வந்து கொள்கை ரீதியா கோட்பாட்டு ரீதியா அவர் வந்து எதுவும் சொல்லல. உன் முயற்சி நீ வெற்றி பெற்றுக்கப்பா, பாராட்டுகள்ப்பா, அவ்வளவுதான். ஏய், இதுக்கெல்லாம் இவ்வளவு கொந்தளிக்கிற திமுகவும் பாஜகவும் கொஞ்சம் குழாவனா வாயை மூடிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கல்ல, சீமான வைகோ பாராட்டிட்டது உங்களுக்கு எல்லாம் பொறுக்கல. எச்ராஜா கூட போய் தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டாரு ஐயா முதலமைச்சர், அப்புறம் எங்க போயிருந்தீங்க? விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இருக்கிற தனி மனித வன்மம், இரண்டாவது சிஸ்டம் அந்த ஸ்ட்ரக்சரை பத்தின புரிதல் இல்லாத காரணமா விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டார் சீமானுங்கிறதா என் கருத்து. இது வந்து ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு, வரவேற்கணும், பாராட்டணும், ஆரோக்கியமான அரசியலுக்கான ஒரு அடித்தளமா இது இருக்குங்கிறதா என் கருத்து.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிமா.